உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. சாப்பிடுகின்ற உணவு ஒவ்வொன்றுமே இன்றைக்கு மருந்துகளை விட சிறப்பாக நம்ம உடம்பில் ஆரோக்கியமான முறையில் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும், உடலில் ஏற்படுகின்ற சத்து குறைபாடுகளை நீக்குவதற்கும், உடலுக்கு தேவையான ஆற்றலை மட்டுமல்ல கழிவு நீக்கத்திற்கும் உதவி செய்யறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள் உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு அழகான பழமொழியை சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் உண்ணுகின்ற உணவு எந்த வகையில் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்வது மட்டுமல்ல, நம்முடைய வளருகின்ற தலைமுறைக்கும் அந்த ஒரு ஞானத்தை தொடர்ந்து எடுத்து செல்வதன் மூலமாக உணவை, கீரையை, பழ வகைகளை சாப்பிடும்போது ஒவ்வொன்றும் என்னுடைய உடம்பில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத புரிய வைப்பதன் மூலமாக உடலை மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துடைய அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியில் தினமும் சாப்பிடுகின்ற உணவை பற்றி விரிவாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு பசலைக்கீரைன்னு சொல்லக்கூடிய, பொதுவாக நம்முடைய கிராமங்களில் மட்டுமல்ல, நகரங்களில் மட்டுமல்ல, தென்னிந்தியா முழுவதுமே பிரசித்தமான கீரையாக இருக்கக்கூடிய இந்த பசலைக்கீரையுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக நாம் பார்க்க போகிறோம். பசலைக்கீரை இன்றைக்கு நிறைய நாடுகளில் கூட பிரசித்தமாக இருக்கிறத பார்க்குறோம். அமெரிக்காவில் கூட பசலைக்கீரையுடைய ஒரு வகையாக இருக்கக்கூடிய ஸ்பினாச்சின்னு சொல்லக்கூடிய கீரை மிக மிக பிரசித்தம். நிறைய கார்ட்டூன்கள் பிரபலமாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபதுகளில் கூட குழந்தைகளுக்கு பசலைக்கீரையுடைய பயன் பலத்தை அதிகப்படுத்த வேண்டும், அவர்களுடைய ஒரு உணவுல இந்த பசலைக்கீரையை சேர்ப்பதுடைய ஒரு நல்ல பயன் புரிய வேண்டும் அப்படிங்கிறதுல இந்த ஸ்பினாச்சின்னு சொல்லக்கூடிய பதப்படுத்தப்பட்ட பசலைக்கீரையை மிகப்பெரிய அளவில் அமெரிக்க அரசாங்கமே அதை விரிவுபடுத்தி ஊக்குவித்ததை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உணவு முறைகள்லையும் பசலைக்கீரை தவிர்க்க முடியாத ஒரு உணவாக இருக்கிறத பார்க்குறோம். காரணம் என்ன தெரியுமா? அந்த உணவில் இருக்கக்கூடிய vitamin A, vitamin C, vitamin K, இரும்பு சத்து மற்றும் கால்சியம், மெக்னீசியம் சார்ந்த சத்துக்கள், பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால தான். மெக்னீசியம் இருந்தால் தான் நமக்கு நல்ல தூக்கம் வரும். பொட்டாசியம் இருந்தால் தான் நம்ம இதயம் நன்றாக வேலை செய்யும். விட்டமின் கே இருந்தால் தான் நம்ம உடம்புல இரத்த உறைதல் சார்ந்த சிரமங்கள் அற்று ஆரோக்கியமான இரத்த மண்டலத்தை வைத்து கொள்ள முடியும். விட்டமின் ஏ இருந்தால் தான் கண் பார்வை நன்றாக இருக்கும். விட்டமின் சி இருந்தால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். விட்டமின் கே இருக்கிறதுனால வெறும் இரத்த உறைதல் மட்டுமல்ல, இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. உடலுக்கு தேவையான எலும்பு சத்தும் இரும்பு சத்தும் நிறைய இருக்கிறதுனால பசலைக்கீரையை குறைந்தது வாரம் ஒரு முறை உணவாக நாம் சாப்பிட வேண்டும்.
கண்களுடைய ஆரோக்கியத்திற்கு பசலைக்கீரை ஒரு மிகச்சிறந்த மருந்து. எவ்வாறு முளைக்கீரை கண்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து நம்ம சொன்னோமோ அது போலவே இந்த பசலைக்கீரையும் கண்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா கண்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு நம் அனைவருக்குமே கேள்விக்குறியாகிவிட்டது. அதிக நேரம் மொபைல் பார்ப்பது, அதிக நேரம் டிவி பார்ப்பது, அதிக நேரம் இன்றைக்கு வேலை நிமித்தமாக கம்ப்யூட்டர் திரைகளை பார்த்து கொண்டிருப்பது, இன்றைக்கு கிட்டத்தட்ட உலகமே இந்த அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏதேனும் ஒரு செயற்கை ஒளியூட்டப்பட்ட பொருளை பார்க்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறதுனால வழக்கத்திற்கு மாறாக இயற்கை ஒளியை விட செயற்கை ஒளியில் புழங்க வேண்டிய ஒரு சூழல் நம் அனைவருக்கும் இருக்கிறதுனால நிறைய நோய்கள் நமக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கண்களுடைய ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். புதிய புதிய கண் நோய்களும் கண்களில் இருக்க நரம்பு நோய்களும் விழித்திரை நோய்களும் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நாம் எடுக்க வேண்டிய முயற்சி முதல் முயற்சியாக இந்த பசலைக்கீரையை உணவில் சேர்க்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வாரம் ஒரு முறை பசலைக்கீரையை உணவில் சேர்க்கின்ற ஒரு சிறு முயற்சியே போதும் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு. நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுங்கிறது இந்த கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நாம் அதிகம் பார்க்கின்ற விவாதிக்கின்ற ஒரு நோயாக இருக்கிறத பார்க்கணும். அடிக்கடி சளி பிடிக்குது, தும்மல் ஏற்படுது, காய்ச்சல் ஏற்படுது, சிறுநீர் மண்டல தொற்று ஏற்படுது, தோல் வறட்சியால் அரிப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிற சிரமம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், இன்றைக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும், நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கிய நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி, முழுமையான முயற்சி, முதல் கட்ட முயற்சியாக இருக்க வேண்டியது எது அப்படின்னா இன்றைக்கு இந்த பசலைக்கீரையை உணவில் சேர்ப்பது தான். விட்டமின் மாத்திரைகள் தேவையா? விதவிதமான சத்து மாத்திரைகளுடைய கலவைகள் தேவையா? ஊசி மருந்துகள் தேவையான்னு நிறைய கேள்விகள் நம் மனதில் எழுகிறது. ஏன்னா மருத்துவர்கிட்ட போகும்போது உடம்புல ஒன்றும் வியாதி இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி தான் குறைவாக இருக்குது, இந்தாங்க இந்த மருந்தை சாப்பிடுங்கன்னு கொடுக்கறத பார்க்குறோம். ஆனால் அந்த மருந்துகளை சாப்பிட வேண்டுமா? அந்த மருந்துகளை விட சிறப்பாக நம்ம உடம்புல நல்ல சத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த பசலைக்கீரையை உணவில் சேர்க்க வேண்டுமானா நிச்சயமாக இந்த பசலைக்கீரையை உணவில் சேர்ப்பது தான் புத்திசாலித்தனம். அதுவும் குழந்தைகளுக்கு. ஏன்னா நிறைய இன்றைக்கு முப்பது முப்பத்தைந்து வயதில் இருக்கக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் நான் பார்க்குறேன், கீரைகளை சாப்பிடுவது கடுக்காய் சாப்பிடுவது போல. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் அம்மாவும் என்னதான் கஷ்டப்பட்டு சுத்தம் செய்து கீரையை சமைத்து கொடுத்தாலும் கீரை சாப்பிட்ற பழக்கமே கிடையாது. கீரை செய்தாலே வீட்டில் பிரளயம் வெடிப்பது போல உணவு சாப்பிட்ற இடத்துல சண்டை வருது.
அதனாலேயே கீரையை தவிர்த்துறோம்னு சொல்லக்கூடிய நிறைய குடும்பங்களை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு குழந்தைகள், வளருகின்ற குழந்தைகள், இரண்டு வயது மூன்று வயது குழந்தை முதல் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கீரைகளை சாப்பிடுகின்ற வழக்கத்தையோ, குறிப்பாக பசலைக்கீரையை வாரத்திற்கு ஒரு முறை தவறாமல் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நம்ம கொடுக்கும்போது என்னாகும், இந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியம் படிப்படியாக மேம்படுவது மட்டுமல்ல, அவர்களுக்கும் கீரையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை சொல்லி சொல்லி நாம் வளர்க்கும் போது குழந்தைகள் ஆரோக்கியமாக வளருவதை நாம் பார்க்க முடியும். எலும்புகளுடைய ஆரோக்கியம் இன்றைக்கு ரொம்ப முக்கியம். எலும்பு மனிதன் பார்ப்பதற்கு திடகாத்திரமாக இருந்தாலும் கூட எலும்புகளுடைய அடர்த்தி குறைந்து போவதும் எலும்புகளுடைய செரிமானம் குறைந்து போவதும் இன்றைக்கு தவிர்க்க முடியாத சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்ன முயற்சி செய்தாலும் எலும்புகளுடைய பலமற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இன்றைக்கு மூட்டு வலியும் முதுகுத்தண்டு சவ்வு அழுத்தங்களும் முதுகுத்தண்டு வலிகளும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த சிரமங்களற்ற ஆரோக்கியமான ஒரு நிலை வேணும் அப்படின்னா மருந்துகள், சத்து மருந்துகள், எலும்பு சத்துக்கான மருந்துகள், விட்டமின் மருந்துகள் அப்படிங்கிறத எடுப்பதை மட்டும் வழக்கமாக வைத்துக் கொள்ளாமல் பசலைக்கீரையை குறைந்தது வாரம் ஒரு முறை உணவில் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நம்ம வைத்துக் கொள்ளும் போது மிகப்பெரிய அளவில் எலும்பு மண்டலத்துடைய பலம் அதிகரிப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆரோக்கியமான ஒரு வலியற்ற வாழ்க்கையும் நம்மால் வாழ முடியும். ஜீரண மண்டல உறுப்புகளுடைய ஆரோக்கியம்தான் நம்முடைய மிகப்பெரிய ஆரோக்கியம். ஜீரண மண்டல உறுப்புகள்னு சொல்லக்கூடியது வெறும் வயிற்றை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் ஈரல், பித்தப்பை, கணையம், வயிறு, சிறுகுடல், பெருகுடல், மலப்பை மற்றும் கழிவு நீக்கத்திற்கு உதவி செய்கின்ற எல்லா உறுப்புகளையும் சேர்த்து வாயிலிருந்து ஆசனவாய் வரை இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய பலம் தான் இன்றைக்கு ஆரோக்கியத்துடைய பலம். நம்ம நிறைய பேரை பார்ப்போம், சத்தான உணவு, ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சில விஷயங்களில் கவனமாக வச்சுருக்கிறத பார்ப்போம். இன்னும் நிறைய பேரை பார்ப்போம், எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடுவாங்க, ஆனால் அவர்களுக்கு நோயே இருக்காது. சத்து உணவுகளை மட்டும் தேடி தேடி சாப்பிடுபவர்களுக்கு நிறைய நோய்கள் இருக்கும். நம் மனதில் ஒரு குழப்பம் எழும், என்னது இது, ஏன் வந்து இந்த ஒரு விஷயங்கள் இப்படி இருக்குங்கிற ஒரு குழப்பம் வரும். காரணம் என்ன தெரியுமா? நல்ல ஆரோக்கியமான ஒரு ஜீரண மண்டலத்தை நம்ம வச்சிருக்கோம்னா நம்ம சாப்பிடுகின்ற உணவு எவ்வளவு கடுமையான உணவாக இருந்தாலும் உடலுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ஜீரண மண்டலம் பலவீனமாக இருந்தால் இறைவனே வந்து அமிர்தம் கொடுத்தால் கூட அது உடலுக்கு உதவி செய்யாது. அதனால தான் நம்ம மருத்துவ முறையில் தீர்க்க முடியாமல் சிரமப்படுகின்ற நோய்களும் நாட்பட்ட நோய்களும் வரும்போது இயற்கை மருத்துவரை நீங்கள் சந்திக்கும் போது, ஆயுர்வேத சித்த மருத்துவரை நீங்கள் சந்திக்கும் போது முதல்ல செய்யக்கூடிய முயற்சி உடல்ல இருக்கக்கூடிய கழிவு நீக்கம் தான். இந்த உடல் கழிவு நீக்கம் முழுமையாக செஞ்சுட்டு அவங்க மருந்துகள் கொடுக்கும்போது ரொம்ப வேகமாக உடல் சரியாகிறத பார்க்க முடியும். அப்போ ஜீரண மண்டலத்துடைய ஆரோக்கியத்தை நம்ம சீராக வச்சுக்கிட்டோம்னா பெரும்பாலும் நமக்கு நோய்கள் ஏற்படுவதை தடுக்க முடியும். அந்த வகையில் ஜீரண மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்த பெருங்குடலில் இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கிருமிகளை அதிகப்படுத்த உடலுக்கு கெட்டது செய்யக்கூடிய, உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒட்டுண்ணிகளையும் குடல் புழுக்களையும் வெளியேற்ற இந்த பசலைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஏன்னா பசலைக்கீரையை உணவாக வாரம் ஒரு முறை சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையான கழிவாக உடலை விட்டு வெளியேறும் போது உடல்ல பெரிய ஆரோக்கியம் இருப்பதை பார்க்க முடியும். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல் எல்லா சர்க்கரை நோயாளிகளுக்கும் உண்டு. என்னென்னமோ உணவு சாப்பிட்டு பார்த்துட்டேன், என்னென்னமோ முயற்சி செய்து பார்த்துட்டேன், இருந்தாலும் என்னால் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு செல்ல முடிவதில்லைன்னு சொல்லக்கூடிய எவ்வளவு பேரை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னா உணவை பற்றிய விழிப்புணர்வு அற்று இருக்கும். கருப்பு கவனி நல்லதா, மாப்பிள்ளை சம்பா நல்லதா, பூங்கார் அரிசி நல்லதா, மூங்கில் அரிசி நல்லதான்னு கேட்கக்கூடிய நாம் ஒருவேளை இந்த வகையான அரிசி வகைகள் சாப்பிட முடியாத ஒரு ஊரில் நான் இருக்கேன், சூழலில் நான் இருக்கேன், அப்போ என்ன செய்தால் என்னுடைய சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியும்னு வரும்போது அதற்கு பசலைக்கீரை ஒரு மிகச்சிறந்த மருந்துனே சொல்லலாம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தந்திரம் என்ன தெரியுமா? நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை கூடுதலாக சாப்பிடுவது தான். காலை உணவாக நீங்கள் இட்லி சாப்பிடும்போது தேங்காயை வைத்து அரைத்து செய்யக்கூடிய சட்டினியை, நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவை சேர்க்கும்போது இட்லியில் இருக்கக்கூடிய சர்க்கரை உங்களுக்கு அதிகமாக அதிகமாகாது. அதே போல் மதிய உணவாக வடித்த சோறோடு இந்த கீரை வகைகள், பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கீரையை ஒரு ஐம்பது கிராம் அரிசிக்கு நூறு கிராம் அளவுக்கு அந்த நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவை சாப்பிடும்போது உங்கள் சர்க்கரை வேகமாக கட்டுக்குள் வந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வேண்டும், எலும்புகளுடைய பலத்தை அதிகப்படுத்த வேண்டும், இரத்த சோகையற்ற ஒரு வாழ்க்கை வேண்டும், தோலுடைய ஆரோக்கியம் மேம்பட வேண்டும், புற்றுநோயை நான் தடுக்க வேண்டும்னு வரும்போது கீரை வகை உணவுகள் தான் அதற்கு மிக மிக பெரிய அளவில் உதவி செய்யுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு பசலைக்கீரை விலை மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. பொதுவாக கிராமங்களில் நமக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடியது. ஏன் நகரங்களில் கூட இன்றைக்கு மாடி தோட்டங்கள்லையும் பால்கனியில் இருக்கக்கூடிய சின்ன இடங்களில் கூட நாம் பசலைக்கீரையை வளர்க்க முடியும். அந்த ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து இந்த பசலைக்கீரையை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.